Welcome to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான pepper chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தனியா இல்லை அப்படின்றதுனால நான் வந்து தனியா தூள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லேசாக கொஞ்சம் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இந்த மாதிரி லேசாக கலர் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாறுனதும் நம்ம நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த pepper chicken செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்பவே முக்கியமான மசாலா. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா பெப்பர் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லா ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ண மாட்டோம், அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கூட வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இது காஞ்ச மிளகாய் மிளகு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா மூணு வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அண்ட் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி குழம்பு அப்படி சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்து இந்த மாதிரி வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி போன்லெஸ் பீசஸை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. சிக்கன் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும் அண்ட் ஸ்மெல்லும் வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க.
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி இருக்கணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கூட தக்காளி எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் அண்ட் கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கூட வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ஃபினிஷிங்கில் வதக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சுக்கா மாதிரி வேண்டும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா சிக்கன் வந்து குக் ஆனதும் கொத்தமல்லி தூவி நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு சொல்லி எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். Thank you.